வணக்கம். திருவள்ளூர் மாவட்டத்தில் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான அரசு இடம் மழைநீர் கால்வாயை மீட்க வேண்டும், குண்டும் குழியுமான சாலையை சீரமைக்க கோரி சாராட்சியரிடம் கோரிக்கை மனு வழங்கிய கிராம மக்கள். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஜமாபந்தி நிகழ்வில் மெதூர் மூன்றில் கிராம நிர்வாக அலுவலராக பணியாற்றும் இளையமணி முறையாக பணிக்கு வருவதில்லை. பொதுமக்களின் பல்வேறு கோரிக்கைகள் குறித்து மனு அளித்தாலும் உரிய நடவடிக்கை எடுப்பதில்லை. கடந்த பத்து ஆண்டுகளாக விடதண்டலம் பகுதியில் குண்டும் குழியுமாக குளம் போல் மாறிய சாலையை தற்பொழுது வரை சீரமைக்கப்படவில்லை எனவும் சுமார் ஐந்து கோடி மதிப்பிலான அரசு இடங்கள் மழைநீர் கால்வாயை போன்றவற்றை மீட்க வேண்டும் எனவும் வருவாய் தீர்வாய் அலுவலர் சாராட்சியர் வாகே சங்கேத் பல்வந்த் அவர்களிடம் மனு அளித்தனர். ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட அரசு இடத்தை மீட்க சாராட்சியர் உடனடியாக வட்டாட்சியர் மதிவாணன் உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளை அறிவுறுத்தினார்.
ஆக்குபேஷனில் இருக்கு இல்லை எவ்வளோ லாங்? த்ரீ ஹண்ட்ரட் மீட்டரா?
விடதண்டலம்
ஃபோர் கிலோமீட்டர்.
மெதூர்லேருந்து விடதண்டலம், மெதூர் டு.
சரி.
ஒரு வாட்டி பார்த்து.
சரி.
நிறைய மனு கொடுத்துருக்கோம். லாஸ்ட் டைம் ஐயா கூட வந்து சொன்னாங்க, சாலை முதல்ல.
கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணிட்டு விட்டா சரியாயிடும் சார். ஆமாம் சார்.